Hello guys, Rajkumar Periyasamy இயக்கத்தில் தீபாவளி பண்டிகை அன்னைக்கு சிவகார்த்திகேயன் நடிப்புல வெளிவந்த திரைப்படம் தான் அமரன். இந்த படம் ஐம்பது கோடி பட்ஜெட்ல தயாரிக்கப்பட்டு முன்னூறு கோடிக்கும் அதிகமான வசூலை பெற்றிருந்தது. இதனைத் தொடர்ந்து நடிகர் சிவகார்த்திகேயன் சிபி சக்கரவர்த்தியின் இயக்கத்துல தன்னுடைய இருபத்தி நான்காவது திரைப்படத்தை நடித்துட்டு வராரு. இந்த நிலையில சுதா கொங்கரா அவர்களுடைய இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் தன்னுடைய இருபத்தி ஐந்தாவது படத்தை நடிக்க போறாராம். இந்த தகவலை படக்குழு அதிகாரப்பூர்வமா வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் தொடர்பிலான எதிர்பார்ப்பை கூட்டுறதுக்காக இந்த திரைப்படத்துல யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலையும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. படத்தின் கதாநாயகனாக சிவகார்த்திகேயனும் வில்லன் ரோல்ல நடிக்கிறதுக்காக JayamRavi அவர்களும், கதாநாயகியாக srileela அவர்களும், அதே போல ஒரு முக்கியமான கேரக்டர்ல அதர்வா அவர்களும் நடிக்க போறாங்களாம். இந்த திரைப்படத்துக்கு இசை யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம ஜி வி பிரகாஷ் அவர்கள் தான். இந்த திரைப்படம் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு இருபத்தி ஐந்தாவது திரைப்படம். ஆனால் ஜி வி பிரகாஷின் இசையில் வெளிவரக்கூடிய நூறாவது திரைப்படம் இது. சுமார் நூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்ல இந்த திரைப்படம் இப்போ உருவாக்கிட்டு இருக்கிறாங்களாம். கண்டிப்பா இதுல ஹீரோவா சிவகார்த்திகேயனையும் வில்லனா JayamRavi அவர்களையும் பாக்குறதுக்கு எல்லாருமே ரொம்பவுமே ஆவலா இருப்போம் இல்லையா? பாப்போம் என்ன மாதிரி கதை கரு அமைய போகுது அப்படிங்கறத.